வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
உலக அரங்கத்திலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. உக்ரைனை கைவிட்டு விட்டதா அமெரிக்கா, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றதா செய்தி. சமீப நாளாக வரக்கூடிய தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்காக சவுதியில பேச்சுவார்த்தை நடத்துறது அமெரிக்கா. ஆனா இந்த பேச்சுவார்த்தைக்கு உக்ரைனையும் கூப்பிடல, உக்ரைனுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நேட்டோ நாடுகளுடைய கூட்டாளிகளையும் அமெரிக்கா கூப்பிடல. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ரெண்டு பேரும் வந்து பேசிட்டாங்க. இதனால இந்த நேட்டோ நாடுகள் புறக்கணிக்கப்படுதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்தது. இதுக்கு மத்தியில தான் ரஷ்யா பக்கம் தாவி விட்டதோ அமெரிக்கா அப்படின்ற சந்தேகத்தை கிளப்புறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடுமையாக விமர்சிக்கிறார். இவர் ஒரு சர்வாதிகாரி, தேர்தலை நடத்த மாட்டாரு அப்படின்றாரு. அவருடைய கோமாளித்தனத்தால தான் போர் இவ்வளவு நாள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விமர்சனத்தையும் முன்வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஆயுதங்கள் கொடுத்துட்டு இருந்த அமெரிக்கா ஆயுதங்களை குறைக்க போறதா சொல்லியிருக்காங்க. இன்னொரு தகவல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உக்ரைன்ல இருக்கக்கூடிய வளங்களை அமெரிக்கா கொடுக்கக்கூடிய ஆயுதங்கள் மற்றும் பணத்துக்கு ஆதரவா அவங்க கேட்குறாங்க. இதை உக்ரைன் கொடுக்க மறுக்குது அல்லது குறைந்த பங்கு தர்றோம்னு சொல்லுது. இதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்ற விஷயங்களை மறுபுறம் சொல்றாங்க. இன்னொன்று, உக்ரைன் தாங்கள் விட்டிருந்த அந்த நிலத்தை, அதாவது ரஷ்யாட்ட இருந்த கொடுத்த நிலத்தை அப்படியே விட்டுருங்க, ரஷ்யா பிடிச்சது அவங்ககிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நிலத்தை விட்டு கொடுங்க அப்படின்னு அமெரிக்கா உக்ரைனை டிமாண்ட் பண்ணுது அப்படின்ற விஷயங்களையும் குறிப்பிடுறாங்க. நேட்டோவில் உக்ரைன் சேரணுன்ற அந்த பிரச்சனையில் தான் இந்த போரே வெடிச்சிச்சு. இப்போ நேட்டோவில் உக்ரைனை சேர்க்கும் பேச்சுக்கு இடம் இல்லை அப்படின்னு ட்ரம்ப் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உக்ரைன் பக்கம் இருந்து இப்போ ரஷ்யா பக்கம் மாறின மாதிரி அவருடைய பேச்சுக்கள் இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த போர்ல உக்ரைன் நின்னாலும் பின்னாடி இருந்து ஆயுதமும் பணமும் கொடுத்துட்டு இருக்கக்கூடியது நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள். இப்போ அமெரிக்காவுடைய இந்த நிலைப்பாட்டுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்றது அப்படின்னு ஐரோப்பிய நாடுகள் ஒன்றிணைந்து நம்ம உக்ரைனுக்கு பாதுகாப்பா ஆயுதங்களையும் பண உதவியும் செய்யலாமா அப்படின்னு அவங்க ஆலோசனை பண்ணிட்டு இருக்கதா உலக தகவல்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.